கனடாவில் 12 முதல் 17 வயதான சிறுவர்களில் 70க்கும் மேற்பட்டோர் கடந்த ஆண்டு துன்புறுத்தல்களை எதிர்கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள் குழந்தைகளில் 13 வீதத்துக்கும் மேல் வறுமையில் வாழ்ந்துள்ளனர் என்றும் இது சுமார் 1.4 மில்லியன் என்றும் தற்போது வெளியாகியுள்ள அறிக்கையொன்றில் தெரிய வருகிறது. கனடாவில் பாடசாலைகள் ஆரம்பமாகும் நேரத்தில் இந்த அறிக்கை வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையிலான கனேடிய சிறுவர்கள் அபாயத்தில் உள்ள தலைமுறை என்று சில்ட்ரன் ஃபர்ஸ்ட் கனடா நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி சாரா ஆஸ்டின் தெரிவித்திருக்கின்றார். 5 பேரில் ஒரு குழந்தை சைபர் புல்லிங் அனுபவிப்பதாகவும் சமூக ஊடகம், AI பயன்பாடுகள் மன நலத்துக்கு பாதிப்பை அதிகரிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர்களில் 71 வீதமானோர் ஆன்டி புல்லிங் நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறினாலும் மாணவர்களில் 25 வீதமானோர் மட்டுமே பாடசாலைகளில் இதற்கான ஆதரவு கிடைக்கின்றது என்று உணர்வதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. கோவிட் கால உதவிகள் குறைந்ததால் குழந்தை வறுமை மீண்டும் உயர்ந்துள்ளதாக குறித்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு கூட்டாட்சி அரசாங்கம் தேசிய குழந்தைகள் நலத்திட்டம் ஒன்றை அமைத்து முன்னேற்றத்தை கண்காணிக்க சிறுவர் ஆணையம் ஒன்றை நியமிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் பிரச்சனைகள் இருப்பதாக அறிந்து அவர்களிடம் அது குறித்து விசாரிக்கும் போது "I am okay" என்ற பதிலுடன் திருப்தி அடைந்துவிடக் கூடாது என்றும் பாடசாலை அனுபவங்கள், செயற்பாடுகள் குறித்து குழந்தைகளுடன் பெற்றோர் வீட்டில் விரிவாக பேச வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.